இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி 12 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8:24 வரை பூராட நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளவும். தனம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார நிமித்தமான பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மொத்தத்தில் இன்று தாமதம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் ஏற்ற இறக்கமான நாள். பரணி நட்சத்திரம் செலவுகளில் கவனம். கிருத்திகை நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம். ரிஷபராசி நண்பர்களே, பொருளாதார உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். விளையாட்டு விஷயங்களில் கவனம் வேண்டும். சிறுதூர பயணங்களால் சஞ்சலங்களும் குழப்பங்களும் உண்டாகும். மொத்தத்தில் இன்று களிப்பு நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் முயற்சிகள் ஈடேறும். ரோகிணி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். மிருகசீஷம் நட்சத்திரம் குழப்பமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். தோற்றப்பொலிவுகள் மேம்படும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். விருப்பமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். அலுவலக பணிகளில் துரிதம் ஏற்படும். எதிர்பாராத சில சிற்பங்களால் மாற்றங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று உழைப்பு நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் நெருக்கங்கள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரம் வரவுகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். அரசு சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்ல முடிவினை தரும். மற்றவர்கள் மீதான கருத்துகளில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் கருத்துகளில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, பலதரப்பட்ட மக்களின் தொடர்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் குறையும். போட்டியாக இருந்தவர்கள் மனம் மாறுவார்கள். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் பக்குவம் உருவாகும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக முடியும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் செலவுகள் குறையும். பூரம் நட்சத்திரம் பக்குவம் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரம் பயணங்கள் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் அனுசரித்து செல்லவும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலின மக்கள் வழியில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மருத்துவத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். வியாபார பணிகளில் முதலீடுகள் மேம்படும். பூர்வீக சொத்துகளால் லாபம் மேம்படும். மொத்தத்தில் இன்று நேர்மை வெளிப்படும் நாள். உத்திரம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் லாபகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சமூகம் குறித்த புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். கடன் சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். பணி சார்ந்த விஷயங்களில் பொறுமை காக்கவும். வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். மொத்தத்தில் இன்று சிக்கல் மறையும் நாள். சித்திரை நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். சுவாதி நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். விசாக நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழல் அமையும். பிள்ளைகளின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். அலுவலகத்தில் முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தான தர்ம காரியங்களில் சில புரிதலும் ஆர்வமும் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உற்சாகம் நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் சோர்வுகள் குறையும். அனுசம் நட்சத்திரம் மாற்றமான நாள். கேட்டை நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். வாக்குறுதிகளை கொடுக்கும்பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். வேலையாட்களிடம் மத்தியமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணி நிமித்தமான அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உணவு விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் ஆர்வமின்மையான நாள். பூராடம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகரம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். வழக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் வேறுபாடுகள் நீங்கும். திருவோணம் நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபமும் வாய்ப்புகளும் அமையும். இலக்கிய பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். நீண்டகால முதலீடுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வியாபார பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவது நல்லது. இணையம் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நிதானம் வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரம் லாபகரமான நாள். சதயம் நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உறவினர்கள் வருகை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் பொறுமை காக்கவும். வியாபார விஷயங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரம் வேறுபாடுகள் மறையும். ரேவதி நட்சத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.